எல்லா கல்ட்டுமே வந்து அப்படிதான் இருக்குது. அதாவது பல செய்திகள் நம்ம வந்து பார்த்துருக்குறோம். உலகம் அழிய போகுதுன்னு சொல்லிட்டு ஒன்றா போய் இருந்து கும்பலாக சாகிறது, அதை பார்த்துருக்கோம். நம்ம நம்ம ஊரில் எடுத்துக்காட்டு வேணும் அப்படின்னு சொன்னாக்கா, ஆசாராம் பாபுன்னு ஒருத்தன் உள்ளே இருக்கிறான் இல்லையா, அவன் வந்து அவனுடைய பக்தர்களுடைய குழந்தை, ஒரு பெண் குழந்தை. அந்த பெண் குழந்தைய வந்து அவங்க பெற்றோருடைய சம்மதத்துடன் அவளுக்கு ஏதோ இது பண்ணுறேன், மந்திரம் போடுறேன்னா ஏதோ ஒன்று சொல்லி பாலியல் வன்புணர்வுக்கு ஆளாக்கி அந்த குழந்தை திரும்ப திரும்ப அதை அனுபவிக்குது. பெற்றோர்கிட்ட வந்து சொல்லுது, நீ சொல்றது உண்மையாகவே இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி மறுக்கிறாங்க. கடைசியில் அந்த பெற்றோர் எப்போ தெரிஞ்சு,
இந்த அளவுக்கான ஒரு ஒரு சாமியார்ட்ட இருக்கிற கல்ட் குரூப் அது கூட ஒப்பிடலாமா?
ஆமாம் ஆமாம் அப்படி பண்ணுறாங்க. கடைசியில் அது எப்போ ரியலைஸ் பண்ணுறாங்கன்னா அந்த குழந்தைய கொன்று புதைச்சிட்றான். அதுக்கு பிறகுதான் அவர்களுக்கு வந்து இது எப்படின்னு தெரிய வருது. இது இந்த கல்ட்டில் இருக்கக்கூடிய, அது ஜக்கி வாசுதேவா இருக்கட்டும், யாரா வேணா இருக்கட்டும், இது வெவ்வேறு அளவுகள் இருக்குது. கல்ட் குரூப் எல்லாத்துலேயுமே அதுதான் இருக்குது. Aransei நான் பேசுகிற ஒரு இதில் சொல்லியிருந்தேன், இது வந்து ஃபகத் ஃபாசில் நடத்த நடித்த டிரான்ஸ் படம் இருக்கு இல்லையா, அதனுடைய மறுபதிப்பு தான் இப்போ நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கிறோம்.